மேலே ஏறுவாருன்னாங்க. இது ஏறுனா படுத்துக்கிடுவேன்.
மாடை கொஞ்சம் லேசா கொண்டு வாங்க, என்ன கொண்டு வாங்க, அப்படியே கொண்டு வாங்க, அப்படியே கொண்டு வாங்க. பாருங்க, ஏறி பாருங்க, ஏறி பாருங்க, ஏறி பாருங்க. வரட்டும், அப்படியே வரட்டும். என்ன அப்படியே வரட்டும். என்ன.
ஜெய் ஸ்ரீராம். கடந்த பத்து ஆண்டு மத்திய காங்கிரஸ் ஆட்சியாளர்கள் செய்த கொடுங்கோலால் நூற்றுக்கும் மேற்பட்ட முறை பெட்ரோல் டீசல் விலை உயர்வை உயர்த்தி கின்னஸ் சாதனை படைத்துள்ளனர். ஆதலால் அடிப்படை விலைவாசி உயர்வு உயர்ந்து மக்கள் பொருளாதார ரீதியாக சீரழிந்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் போதிய பொருளாதார வசதி இந்து மக்கள் கட்சி வேட்பாளராகிய என்னிடத்தில் இல்லாத காரணத்தினால் யமதர்ம ராஜாவின் வாகனமான எருமை வாகனத்தில் எனது நண்பரிடத்தில் யாசகம் கேட்டு நெல்லை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு இன்று திருநெல்வேலி தேர்தல் அதிகாரியை சந்தித்து வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு இன்று வந்துள்ளேன்.